இரவு தூக்கம் எல்லோருக்கும் அவசியம். ஆனா 3 மணி முதல் 5 மணி வரை எழுந்திருப்பவர்கள் மட்டும் வாழ்க்கையில் ஒரு வித்தியாசத்தை காண்கிறார்கள். இந்த நேரம் பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இயற்கையும் நம் உடலும் மனமும் ஒரே சமநிலையில் இருக்கும் நேரம். அந்த நேரத்தில் காற்று மிகவும் சுத்தமாக இருக்கும். ஆக்சிஜன் அளவு அதிகமாக இருக்கும். இதை சுவாசிப்பதால் நம் மூளை தெளிவாகி புத்துணர்ச்சி பெறுகிறது. மாணவர்களுக்கு இது கோல்டன் டைம். படிக்கும்போது எளிதாக நினைவில் நிற்கும். தேர்வில் சிறப்பாக எழுத முடியும். இந்த நேரத்தில் தியானம், யோகம் செய்தால் மனம் அமைதியாகும், இதயம் ஆரோக்கியமாகும். நாளை முழுக்க நமக்கு நேட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஜெபம் அல்லது மந்திரம் சொல்லும் சக்தி இந்த நேரத்தில் அதிகமாக இருக்கும் என்று பண்டைய சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அதனால் ஆன்மீக வளர்ச்சி விரைவாகும். மருத்துவ ரீதியாக பார்த்தால் அதிகாலையில் எழுந்திருப்பது ஹார்மோன்களை சமநிலையில் வைத்துக் கொள்கிறது. உடல் எடை கட்டுப்பாட்டில் இருக்கும், மன அழுத்தம் குறையும். உலகத்தில் முன்னேறியவர்கள், பெரிய விஞ்ஞானிகள், தொழிலதிபர்கள் எல்லாரும் அதிகாலையிலேயே எழுந்து நாளை திட்டமிடுவார்கள். அதனால் தான் அவர்கள் வெற்றியை அடைகிறார்கள. நம் பண்டைய காலத்திலிருந்தே.